ええ சார் ஓகே வந்து இப்போ வந்து நம்ம எல்லாரும் தலையா your favorite ஓகே ஆடியன்ஸ்க்கு புரிஞ்சிருக்கும் யார் என்ன ஓகே நீங்க ஏதாவது ஒரு படம் பார்த்துட்டு அந்த படம் வந்து உங்களோட லைஃப் ரொம்ப பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு நான் ஏதாவது ஒரு படம் என்னோட லைஃப் பண்ற மாதிரி எனக்கு இதுவரைக்கும் தோணுது கிடையாது சரி ஓகே உங்களை பத்தி நீங்க கேள்விப்பட்ட ஸ்ட்ரேஞ்சஸ்ட் ரூமர் நான் நல்லா பாடுவேன் இல்ல एक्चुअली இவ்ளோ அழகா பேசிங்க நல்லா பாடுங்க தானே ஒரு ஒரு லைன் நிறைய பேர் நல்லா

சாவitriமொழி சாவitriமொழி ஹேங்கே சொன்னாங்க ஹோம் a big compliment very big பண்றீங்க சொல்றது உங்களோட படத்துல வந்து நாங்க ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்றோம் உங்களோட ஆக்ட்